நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் Modi அவர்கள் தான் என்னுடைய சிறந்த நண்பர் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் புகழ்ந்து தள்ளியிருக்கிறாரு. இதை கண்டு அப்படியே பாகிஸ்தானுடைய பிரதமர் அப்படியே ஸ்தம்பித்து போய் பார்த்து இருக்கிறாரு. இதே வேளையில இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை வெளுத்து வாங்கியிருக்காங்க India. அது என்ன அப்படிங்கிறதையும் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா China வுடைய அடிமடியிலே கை வச்சிருக்காங்க India. நாளைக்கு அப்படி இப்படின்னு நமக்கும் China வுக்கும் இடையே பிரச்சனை வந்தாலும் இனி வாலாட்னா China நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு India ஒரு சம்பவம் ஒன்று செஞ்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான அமைதி ஒப்பந்தம் நேற்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலைமையில் கையெழுத்தாச்சு. அப்போது பேசிய ட்ரம்ப், India மிகவும் சிறந்த நாடு, என்னுடைய மிக சிறந்த நண்பர் உச்ச பொறுப்பில் இருக்கிறாரு, அவர் தான் பிரதமர் Modi, அவர் மிகவும் அற்புதமான பணிகளை செய்கிறார் அப்படின்னு பேசியிருந்தாரு. பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை பக்கத்தில் வச்சுக்கிட்டே ட்ரம்ப் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறது தான் இப்போ பயங்கர வைரலாக இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கு. இதுக்கான ஒப்பந்தம் எகிப்தில் நேற்று கையெழுத்தாச்சு. இதன் மூலமாக 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வந்த போர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 நாடுகள்லையும் அமைதி திரும்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எகிப்துடைய ஷம்னல் ஷேக் நகர்ல நடைபெற்ற காசா அமைதி உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், எகிப்துடைய அதிபர் அப்தல் பட்டா அல் சிசி, இங்கிலாந்துடைய பிரதமர் கெய்ர் ஸ்டாமர், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உள்பட 31 நாடுகளுடைய தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்றாங்க. India சார்பாக வெளியுறவு இணையமைச்சர் கீர்த்திவர்தன் அவர்கள் பங்கேற்றாங்க. இந்த மாநாட்டுடைய இறுதியாக காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இந்த மாநாட்டின் போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசினாரு. அப்போது நம்முடைய இந்திய பிரதமர் Modi அவர்களை ட்ரம்ப் அவர்கள் வெகுவாக புகழ்ந்து தள்ளியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, India மிகவும் சிறந்த நாடு, என்னுடைய மிக சிறந்த நண்பர் உச்ச பொறுப்புல இருக்கிறாரு, அவர் மிகவும் அற்புதமான பணிகளை செய்கிறாரு, India வும் பாகிஸ்தானும் மிகவும் நன்றாக வாழ போறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது India வும் பாகிஸ்தானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக வாங்க அப்படிங்கிற ரீதியில ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் அவர்கள் இப்படி பேசிட்டு இருக்கும்போது பக்கத்திலேயே பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. உடனே ட்ரம்ப் அவர்கள் திரும்பி ஷெபாஸ் ஷெரீப்பை பார்த்து அப்படிதானே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ஷெபாஸ் ஷெரீப்பும் ஆமோதிக்கும் விதமாக அப்படிங்கிற மாதிரி தலையசைச்சிருக்கிறாரு. காசா அமைதி உச்சி மாநாட்டில் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்கிறத தவிர்த்திருந்தாரு. India வுடைய சார்பாக வெளியுறவு இணையமைச்சர் பங்கேற்றிருந்த நிலையிலும் கூட பிரதமர் Modi குறித்து தன்னுடைய உரையில ட்ரம்ப் அவர்கள் பேசியிருப்பது 2 தலைவர்களுக்கும் இடையே இருக்கும் இணக்கமான நல்லுறவை வெளிப்படுத்தும் விதமாக இருப்பதாக சர்வதேச வல்லுநர்கள் சொல்றாங்க. அதே வேளையில ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு இடங்கள்ல, அதாவது இந்த எகிப்துல மட்டுமல்ல பல்வேறு இடங்கள்ல India ரொம்பவுமே மிக சிறந்த நாடு, Modi அப்படிங்கிறவர் என்னுடைய அருமை நண்பர், மிக சிறந்த நண்பர் அப்படின்னு புகழாரம் சுட்டிட்டு தான் வர்றாரு. இருந்தாலும் சைடு கேப்ல தன்னுடைய வேலையை தான் காமிச்சிடுறாரு. அதாவது வரி விதிப்பு விவகாரங்கள்ல பிற நாடுகளை விட மோசமாக India வுக்கு எதிராக செயல்படுவதாகவே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுட்டு வருது. அண்மையில அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் வழியாக பிரதமர் Modi க்கு ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய கையெழுத்திட்ட புகைப்படம் ஒன்று அனுப்பி வச்சாரு. அதுல மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நீங்கள் மிக சிறந்தவர் அப்படின்னு எழுதப்பட்டிருந்திருக்கு. இதுக்கு முன்னதாக ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தான் தலைவரையும் பாராட்டி பேசியிருந்தாரு. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீரை புகழ்ந்து பேசிய ட்ரம்ப் அவர்கள், இந்த அசீம் முனீர் தனக்கு பிடித்தமான ஒரு ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னும் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
இதே வேளையில பாகிஸ்தானை இன்னொரு பக்கம் India வெளுத்து வாங்கியிருக்காங்க. ஐநா பொது சபை கூட்டத்தில் India சார்பில் பேசிய பாஜகவுடைய எம்பி நிஷிகாந்த் துபே அவர்கள் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடும் பாகிஸ்தானை விளாசி தள்ளியிருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம்ல பாகிஸ்தானால பயிற்சி பெற்ற பயங்கரவாதிகள் நடத்திய கொடூரமான தாக்குதல்ல 26 அப்பாவி பொதுமக்களின் உயிரிழந்த சம்பவத்தை சர்வதேச சமூகம் மறக்கல. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர்ல 9 பயங்கரவாத முகாம்களை இந்திய பாதுகாப்பு படையினர் துல்லிய தாக்குதல் நடத்தினாங்க. பயங்கரவாதத்துக்கு எதிராக தன்னுடைய மக்களை பாதுகாக்கவும் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தவும் India தன்னுடைய உரிமையை பயன்படுத்தியது. பாகிஸ்தான் வேணும்னே நம்முடைய எல்லை கிராமங்களை குறிவைச்சது. இதன் விளைவாக குழந்தைகள் உள்பட பலர் கொல்லப்பட்டாங்க. பாகிஸ்தான் தன்னை கண்ணாடியில பார்த்து கொள்ள வேண்டும், ஐநா சபை மேடையில பிரசங்கிப்பதை நிறுத்த வேண்டும், அதன் எல்லைக்குள் இருக்கும் குழந்தைகளை பாதுகாக்க செயல்பட வேண்டும். ஆப்கானிஸ்தான் எல்லையில பாகிஸ்தான் எல்லை தாண்டிய ட்ரோன் தாக்குதல்கள் மற்றும் வான்வழி தாக்குதல்ல ஏராளமான குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு கடுமையாக பாகிஸ்தானை வெளுத்து வாங்கியிருக்கிறாரு பாஜகவுடைய எம்பியான நிஷிகாந்த் துபே அவர்கள். இதே வேளையில China சம்பந்தமா India ஒரு சம்பவம் ஒன்று செஞ்சிருக்காங்க. ஐசி என்ஜின் வாகனங்கள், எலக்ட்ரிக் வாகனங்கள், ரோபோக்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் போன்றவற்றை தயாரிப்பதற்கு அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்கள், அதாவது rare earth minerals and magnet வந்து நமக்கு மிகவும் அவசியம். ஆனால் China வில் தான் அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்களுடைய உற்பத்தி வந்து அதிகமாக நடைபெறுது. அதனால அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்களுடைய ஏற்றுமதிக்கு China தடை விதித்தால் உலக ஆட்டோமொபைல் துறை ஸ்தம்பித்துவிடும். இதை கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி China செஞ்சும் காமிச்சிச்சு. அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்களுடைய ஏற்றுமதிக்கு China தடை விதித்த காரணத்தினால India உள்பட உலகின் பல்வேறு நாடுகள்லையும் வாகனங்களுடைய உற்பத்தி குறைஞ்சிச்சு. இதனை அடுத்துதான் அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்கள் இல்லாமல் வாகனங்களை உற்பத்தி செய்வது எப்படி அப்படின்னு மாற்று வழிகளை உலகின் பல்வேறு வாகன நிறுவனங்களும் ஆராய தொடங்கினாங்க. இதுல India வை சேர்ந்த ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் தற்போது வெற்றி பெற்றிருக்கு. அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்கள் இல்லாத எலக்ட்ரிக் மோட்டாரை ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் தற்போது உருவாக்கியிருக்காங்க. இது ஃபெரைட் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு எலக்ட்ரிக் மோட்டாராகும். ஃபெரைட் அப்படிங்கிறதும் கூட ஒரு வகையான காந்தம் தான். ஆனால் அயன் ஆக்சைடிலிருந்து ஃபெரைட் உருவாக்கப்படுது. மற்ற அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்களைப் போல ஃபெரைட் கிடைப்பதில் பெரிதாக தட்டுப்பாடு ஏற்படாது. அதனால ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் இந்த முயற்சி தற்போது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ஃபெரைட் அடிப்படையில் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் உருவாக்கி இருக்கும் எலக்ட்ரிக் மோட்டாருக்கு தற்போது அரசின் சான்று வந்து கிடைச்சிருக்கு. இதன் மூலம் இந்த சான்றை பெற்ற India வின் முதல் டூ வீலர் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையும் ஓலா எலக்ட்ரிக் வந்து சொந்தமாக்கியிருக்காங்க. ஃபெரைட் அடிப்படையிலான எலக்ட்ரிக் மோட்டார்கள் மூலமாக நமக்கு ஏராளமான நன்மைகள் வந்து கிடைக்கும். அதுல முதல்ல வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, விநியோக சங்கிலியில பாதிப்புகள் ஏற்படாது. அதாவது China வந்து அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்களுடைய ஏற்றுமதிக்கு தடை விதித்தாலும் India வில் வாகனங்களுடைய உற்பத்தியில பாதிப்புகள் வந்து நிகழாது. இது மட்டும் இல்லாம ஃபெரைட் அடிப்படையிலான எலக்ட்ரிக் மோட்டார்கள் விலை குறைந்தவை ஆகும். இருந்தாலும் அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்கள் மூலம் தயாரிக்கப்படும் வழக்கமான எலக்ட்ரிக் மோட்டார்கள் உருவாக்கும் அதே பவர் அவுட்புட் ஃபெரைட் அடிப்படையிலான எலக்ட்ரிக் மோட்டார்களையும் உருவாகும்.
அதனால் India மற்றும் China வுக்கு இடையிலான உறவுல விரிசல் ஏற்பட்டுச்சுன்னா ஒருவேளை வருங்காலத்தில் நமக்கு அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்கள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படலாம். இது வாகனங்களுடைய உற்பத்தியை குறைக்கிற மட்டும் இல்லாமல் வாகனங்களுடைய விலை அதிகரிக்கவும் காரணமாயிரும். ஆனால் ஃபெரைட் அடிப்படையிலான எலக்ட்ரிக் மோட்டார்கள் இது போன்ற சிக்கல்களை எல்லாம் குறைச்சிருக்கு. சில சமயங்களில் அரிய வகை கனிமங்கள் மற்றும் காந்தங்களுடைய விலை திடீரென ராக்கெட் வேகத்தில் உயர தொடங்கிறோம். இது வாகனங்களுடைய விலையில தான் எதிரொலிக்கும். ஆனால் ஃபெரைட் அடிப்படையிலான எலக்ட்ரிக் மோட்டார்களை பயன்படுத்துவதன் மூலம் வாகனங்களுடைய உற்பத்தி செலவை குறைச்சு அவற்றுடைய விலையையும் கட்டுக்குள்ள வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல China அமெரிக்கா சண்டையில இடையில வந்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க India. சர்வதேச அளவுல பல்வேறு காரணிகள் காரணமாக தங்கத்துடைய விலை தொடர்ந்து உயர்ந்துட்டு வருது. கடந்த காலங்களில் வாரத்துக்கு 2-3 நாட்கள் மட்டுமே தங்கத்துடைய விலை உயர்வு இருக்கும். ஆனால் தற்போதைய சூழல்ல ஒரே நாள்ல இருமுறை கூட தங்கத்துடைய விலையில மாற்றம் ஏற்படுது. இதுக்கு அடிப்படை காரணம் அமெரிக்காவும் China வும் தான் அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். அதாவது அமெரிக்க பொருளாதார சூழலும் அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் வங்கியுடைய வட்டி விகித தீர்வுகளும் இந்த விலை உயர்வுல முக்கிய பங்கு வகிக்குது. சமீபத்தில் அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை 0.2% குறைச்சாங்க. மேலும் எதிர்காலத்தில் இது குறைய வாய்ப்பு இருக்கிறதுனால முதலீட்டாளர்கள் தங்கம் போன்ற பாதுகாப்பான உலோகங்களில் முதலீடு செய்ய ஆர்வமாக இருக்காங்க. இதற்கிடையில தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல அதிரடி அறிவிப்புகளை தொடர்ந்து வெளியிட்டு வர்றாரு. இதன் எதிரொலியாக உலக நாடுகளுடைய பொருளாதார நிலைமைகள்ல பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ட்ரம்ப்புடைய அறிவிப்புகள் அமெரிக்க டாலருடைய மதிப்பை வீழ்ச்சி அடைய செஞ்சிருக்கு. இதனால டாலருக்கு மாற்றாக தங்கத்தை சில நாடுகள் நாணயம் போல கருதுறாங்க. இதனால தான் தானாகவே சர்வதேச சந்தையில தங்கம், வெள்ளி போன்ற பாதுகாப்பான உலோகங்களுடைய விலை உயர்வு ஏற்பட்டு தற்போது வரைக்கும் அது தொடருது. தங்கத்துடைய விலை உயர்வுக்கு மற்றொரு முக்கிய காரணம் China. உலக அளவுல கனிம வளங்களை கட்டுப்படுத்தும் முக்கிய நாடாக China கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி தங்களுடைய அரிய கனிமங்களான எர்பியம், துலியம், யூரோப்பியம் மற்றும் எட்டர்பியம் ஆகியவற்றின் ஏற்றுமதிக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதிச்சிச்சு. இதுக்கான எதிர்வினையாக தான் ட்ரம்ப் கடந்த சனிக்கிழமையப்போ China மேல கூடுதல் 100% வரிகளை விதிச்சாரு. இதனால மீண்டும் அமெரிக்க சீன வர்த்தக போர் தீவிரமாகவும் அபாயம் உருவாகியிருக்கு. இந்த சர்வதேச பரபரப்பு இந்திய சந்தையிலையும் பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால ஒரே நாள்ல 2 முறை விலை மாற்றம் என்ற பரபரப்பான நிலைமை அமெரிக்க சீனா இடையிலான வர்த்தக பதட்டங்கள் மற்றும் அரசியல் மாற்றங்களால உருவாகியிருக்கு. வரும் காலத்திலையும் சர்வதேச சந்தையுடைய நிலைமை சீராகும் வரைக்கும் விலை உயர்வும் தினசரி விலை மாற்றங்களும் தொடர வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல ஒரு கட்டத்துல தங்கம் குறிப்பிட்ட விலையை எட்டியதும் அதன் விலை குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் சரிவு கூட ஏற்படலாம். அதனால தங்கம் விலை உயர்ந்து வருகிறது அப்படிங்கறக்காக அதை அதிக அளவுல வாங்கி குவிக்காம குறிப்பிட்ட அளவு பகுதி அளவாக முதலீடு செய்வது நலம் பயக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.